உடல் எடை அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும் எடை அதிகரிக்கிறதுக்கு நல்லா கேழ்வரகு நல்லா சேருங்க உளுந்து சேர்த்து கொள்ளுங்க இழைத்தவனுக்கு எள்ளை கொடுமாங்க எள் உருண்டை உங்கள் வீட்டில் சின்ன ஒல்லியாக சின்ன குழந்த இருக்குது அப்படின்னா நல்லா எள்ளு துவையல் எள் உருண்டைகளை நிறையா கொடுங்க கேழ்வரகையே கருப்பட்டி போட்டு உருண்டையாக உருட்டி கொடுக்கலாம் கம்பு உருண்டை கொடுக்கலாம் நேந்திரன் வாழைப்பழம் நேந்திரம் பழம் வந்து எடையை கூட்டும் தினம் காலையில் ஒரு அரைப்பழமாவது குழந்தைகளை சாப்பிட வைக்கலாம் அது எடை கூடாது குறிப்பாக பெண்களில் எடை குறைவா இருக்காங்கன்னா எள்ளு நேந்திரன் வாழை உளுந்து இந்த மூணு போதும் தேங்காய் பால் கொடுக்கலாம் இட்லி இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் தொட்டு சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் சரி எடை கூடும் போது அது ஆரோக்கியமான எடையாகவும் இருக்கணும் பொது பொதுன்னு தொலக்கா புழக்கா நாயி அப்புறம் எடையை குறைக்க என்ன செய்யலாம் சார் அப்படின்னு அடுத்த வருஷம் நான் அந்த மீட்டிங்க்கு வரும்போது சீட்டு அனுப்பக்கூடாது அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து நல்ல தேங்காய்பால் எல்லாம் சாப்பிட்டா ஆரோக்கியமான எடை வந்து நமக்கு கிடைக்கும்